ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்னைக்கு முக்கியமான நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆனி மாதம் பிறந்துருச்சு. ஆனி 1. இந்த ஆனி மாசத்துல என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயதார்த்தம் பண்ணலாம், பொண்ணு பார்க்க போகலாம், வீட்டுக்கு நிலம் வாங்க, ரிஜிஸ்டர் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம் சார், தப்பே கிடையாது. ஒன்றே ஒன்று தான், வீடு கிரகப்பிரவேசம் போகக்கூடாது. கல்யாணம் கூட பண்ணலாம். அது மாதிரி அருமையான நாள், அருமையான முகூர்த்தங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஆனி 1, இன்றைக்கி ஆனி மாதம் தமிழ் மாதம் பிறக்குது, வைகாசி மாதம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஆனி மாதம் 1ஆம் தேதி, ஜூன் மாதம் 15ஆம் தேதி, இப்படி இருக்கக்கூடிய இந்த நாளில் மேஷராசிக்கான பலன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான பலன். 6ஆம் இடத்துக்கு நேற்று வரைக்கும் 5ல் இருந்தவர் இன்னைக்கு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். 6ஆம் இடத்துக்கு போனதுனால என்ன சார் ஆகும்னா, அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதியாக கொண்டவங்க. அதனால சத்ருவை சர்வநாசம் பண்ணக்கூடிய நாள். எதிரியை போய் ஒரு புடி பிடிப்பாங்க. நான் நேற்று வரைக்கும் அமைதியாக இருந்தாங்கன்னு பார்க்குறீங்களா, இன்னைக்கு பாருங்க அடி தூள் பேச்சே சாப்பிட்டு அந்த மாதிரியான அருமையான நாள். சத்துருக்கள் நாசம், நோய்கள் தீரும், கடன்கள் அகலும். அந்த மூணு தான் சார் அந்த 6ஆம் இடத்துக்கு அந்த மூணையுமே காலி பண்ணுவாங்க. ஏன்னா கடன் இருக்கா, கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகைகள் உங்களுக்கு பிறக்கும். நோய் இருக்கா, நோய்க்கு நல்ல மருத்துவர், நல்ல டாக்டர், ஏமாத்தாத டாக்டர். ஒரு சின்ன இதுக்கு முள்ளு குத்தனத்துக்கு ஸ்கேன் எடுக்க சொல்ல டாக்டராக இருக்கக்கூடாது. அது நல்ல அருமையான டாக்டராக கிடைப்பார். உங்களுக்கு வந்து எதிரிகள் அடங்குவார்கள், அப்பா இவட்ட போனால் உதவுகும் அப்படிங்கிற மாதிரியான அருமையான நாள் இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடம் வந்துட்டார் சந்திரன். 5ஆம் இடம் மிக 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 அருமையான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் வருமே. என்ன பண்ண போறீங்க? கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், கேஸ் தொந்தரவு, இன தொந்தரவு, அது வயிற்றுல கீத்துல வர்றது மாதிரி. அது உங்களுடைய உணவு பழக்கத்தில் இருக்குது சார். உணவை வந்து நீங்கள் வயிற்றை கேட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லது, வாயை கேட்டு சாப்பிட்டீங்கன்னா கஷ்டம்னுவாங்க எங்கள் வீட்டில். அந்த மாதிரி வயிறு சொல்லப்படி தான் நம்ம சாப்பிடணும். போகிறோம் அப்படின்னு ஒரு குரல் வரும், அதை கேட்க மாட்டோம் நம்ம. அதுதான் மருந்தே, போதும் அப்படின்னு அது சொல்லிடுச்சுன்னா அது கேட்டுரும். இன்னும் ரெண்டு போட்டு வைப்போம்னு போட்டால் தான் இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் சந்திரனால் வருதா இல்லை உங்கள் உணவு பழக்கத்தால் வருதான்னு தெரியாது. அந்த மாதிரி வரும். வாயு பீடை அப்படின்னு வரும். வாயுக்களால் நெஞ்சு அடைக்கிறது, காது அடைக்கிறது, கண் அடைக்கிறது எல்லாம் வரும்.
காரியங்களில் கொஞ்சம் செட் பேக் வரும் சார். ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் தள்ளி போடுங்களேன், முடியுமான்னு பாருங்க. ஏன் அப்படின்னா சக்ஸஸ் ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த நாட்களில். மன சஞ்சலம், ஏதோ ஒரு வியாதியோ ஏதோ ஒரு நபர்களை பற்றியோ மனசுக்குள்ளே வைண்டப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது வேண்டாமே, அதெல்லாம் தூர போட்டுருங்க. அது வந்து உங்களுக்கு ஆகாது. அது மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் வந்து ஜென்ரலாகவே வந்து மனதிடம் உள்ளவர்கள். கோபம் வருமே தவிர மனசு ஸ்ட்ராங். ஏன்னா சந்திரன் வந்து அங்கே உச்சம் 120% பலத்தோடு இருக்கார். அதனால் அவங்களுக்கு தாய் மேலே ரொம்ப பாசம். இதை அடிக்கடி சொல்லுவேன். அப்படிப்பட்ட இவங்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப அருமையான நாள். புது முயற்சிகளை மட்டும் தள்ளி வைக்க வேண்டிய நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரர். மிதுன ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சந்திரன். அர்த்தாஷ்டம சந்திரன்னா பாதி, அஷ்டம சந்திரன் சந்திராஷ்டமத்தில் பாதி தொந்தரவுகள் இருக்கும். அர்த்தாஷ்டமத்தில் 4 நாலாம் இடத்துல வரும்போது ஒன்றும் பெருசாக பயம் இல்லை சார். எல்லாரையும் டக்குன்னு நம்பிடாதீங்க. இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டு அப்புறம் நம்புங்க. டக்கு டக்குன்னு நம்பி எல்லா விஷயங்களையும் சொல்கிறதோ பேசுகிறதோ இன்றைக்கி வேண்டாம். நீங்கள் அது ஒரு பிரச்சனை சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உலகத்துக்கு உங்களை புகழ்ந்து பேச ரைட்டா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிடுங்க. அது இன்றைக்கி சொல்லக்கூடாது. எப்போவுமே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. தண்ணியால் கண்டம். தண்ணியால் கண்டம் என்ன சார்? ஏதாவது புதுசாக போகிறீங்க ஒரு இடத்துக்கு, இறங்குறேன்னு சொல்லிட்டு குளிக்க போகிறேன்னு சொல்லி கிணத்துல இறங்கிடாதீங்க. அது கொஞ்சம் ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். அதனால் மிதுனராசிக்காரர்கள் ஜலத்தில் கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள். கடகராசி. கடகத்துக்கு 2ஆம் இடத்துல சந்திரன். 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது வாக்கு தவறக்கூடாது என்பது அடிப்படை உண்மை. இந்த இடத்துல சந்திரன் வரும்போது வாக்கு குழவிடும். அதாவது உங்கள் சக்திக்கு மீறி நீங்கள் வாக்கு கொடுத்துருவீங்க. அது என்ன சார் பண்ணிடலாம் சார், இது கொடுத்தலாம் சார், அப்புறம் அது பண்ண முடியாமல் அவசரப்படுறது நீங்கள் தான். அதனால் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்துல வரும்போது இதுதான் சொல்லணும். இதனால் என்ன ஆகும் சார்? ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. லாஸ் நிறைய வரும். மணி லாஸ் ஆகலாமா? உங்களுடைய பேச்சால் அதாவது பணம் லாஸ் ஆகலாமா? தன நஷ்டம் வரலாமா? அதனால் உங்களுடைய பேச்சை நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பேசுறது நல்லது. புது புது காரியங்கள் எதையும் ஆரம்பிக்காதீங்க. இந்த சக்ஸஸ் ரேட் இந்த 2-3 நாளைக்கு கொஞ்சம் கம்மி தான். அதனால் சந்திரனுடைய சஞ்சாரம் அவ்வளோ நல்லா இல்லை. ஆனாலும் உங்களுக்கு கடகராசிங்கிறதுனால உங்களுக்கு அதிபதியே சந்திரன், அவர் உங்களுக்கு ஃபேவராக தான் எல்லாம் பண்ணுவார். பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு அவங்க ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார் சந்திரன். அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத வாக்குறுதிகள்லாம் நீங்கள் இன்னைக்கு கொடுத்து மாட்டிப்பீங்க. அது மாதிரி கொடுக்கக்கூடாது. அது 2ஆம் இடம் சந்திரன் வரும்போது வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி அங்கே யார் என்னன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தெரியும். அப்படி பார்க்கும்போது அவர் எங்கே இருக்காரோ அந்த மாதிரி சந்திரங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 2ஆம் இடத்துக்கு வரும்பொழுது தனம், குடும்பம், வாக்கு இந்த ஸ்தானத்தில் சந்திரன் உட்காரும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்க வைப்பார். அது வந்து நீங்கள் உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வாக்கு கொடுக்கணும்.
அதே சமயம் சில பேருக்கு வந்து இன்னைக்கு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ப்ரெஸ்டீஜ் சம்மந்தப்பட்ட தன்மானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்னைக்கு நீங்கள் மாட்டிப்பீங்க. அதுதான் இங்கே இன்னைக்கு உண்டான ரெண்டாம் இடத்து சந்திரனுடைய குடும்பத்தில் குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி தேவையற்ற அன்வான்ட் டாக்ஸ்ன்னு அது மாதிரி அன்வான்ட் டாக்ஸை வந்து குறைச்சிக்கலாம் அல்லது இல்லாமே பண்ணிடலாம், தேவையில்லாமல் பண்ணிடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு அதான் சேஃபு. அந்த மாதிரி வாய் விட்டுட்டு பேசுறதுனால பணம் கஷ்டமாயிடுது, பணம் வந்து போயிடுது. அதே நீங்கள் பார்க்கணும். அது கொஞ்சம் அந்த வாக்கு விஷயத்தில் ஜாக்கிரதையாக, ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய உன்னதமான நாள் சிம்மராசிக்கு இன்னைக்கு. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திரன் தேடி வந்திருக்காரு. ஆனாலும் ஜென்மச்சந்திரன் வந்து நல்லதுதான் பண்ணுவார். விருந்து உபச்சாரங்கள் இதெல்லாம் கலந்துப்பீங்க, பெரிய பெரிய ஃபங்க்ஷன் போவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க. உங்களுக்கு வந்து அனுகூலமான விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. பெரிய பெரிய நல்ல விஷயங்கள்லாம் வரப்போகுது. புது புது வாய்ப்புகள் கொண்டான பேச்சுவார்த்தை நீங்கள் நல்லபடியாக முடிய போகுது. அப்படி வந்து ஒரு ரொம்ப அருமையான நாள் இன்னைக்கு. ரெஸ்ட் எடுக்கணும்னா நீ கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கலாம். நல்லா சாப்பிட்டு தூங்கி அப்படி நல்ல அருமையான நாள். ஏன்னா ஜென்மத்தில் சந்திரன் வரும்போது இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஜென்மச்சந்திரன் அருமையான விஷயங்களை கொடுப்பார். முன்னேற்றத்துக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு நீங்கள் பிளான் பண்ணலாங்க. அவ்வளோ அருமையான நாள். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி துளாராசி. துளாராசிக்கு 12இல் சந்திரன். சந்திரன் 12இல் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சொல்லக்கூடிய அதே விஷயம்தான். கொஞ்சம் புதிய முயற்சிகள், புதிய ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறேன், புதுசாக ஒரு இதை பற்றி பேச போகிறேன், இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் தேவையில்லாத நபர்களுக்கு உதவி செய்கிறதும் நம்ம பணத்தை நாமளே எடுத்து கீழே போடுறதும் ஒன்று தான். அதனால் தான தர்மங்கள் பண்ணலாம், பண்ணுறது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அது சரியான நபர்களுக்கு போய் சேருதா, அவன் கேட்டான் அப்படின்னு உடனே கொடுக்க முடியாது. உண்மையிலே அவன் பசியாக இருக்கானான்னு தெரிஞ்சுக்கணும். நீ வா நான் ஹோட்டலில் வாங்கி தரேன்னு சொல்லலாம். என் காசு கொடுத்துருங்க சார் நான் சாப்பிட்டுக்கிறேன்னா கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் இந்த காசு வாங்கினா வேற எங்கேயோ போவான். சாப்பிடணும் பசி தானே, வா நான் வாங்கி தரேன். அந்த மாதிரி உஷாரா, அதாவது ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள் இன்னைக்கு துளாராசிக்கு. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடம் வந்துட்டார் சந்திரன். சந்திரன் 11 வந்து அவ்வளோ நல்ல நாள். இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் இந்த ஒரு விசேஷம், அந்த ஒரு டைம் வந்து அவ்வளோ நல்லா நடக்குது உங்களுக்கு. 11இல் சந்திரன் வரும்போது என்ன ஆகுது? தன வரவு, பணம் வந்து உறவினர்கள்லாம் ஏதாவது தர வேண்டியிருக்கு, உங்களால் கேட்க முடியல, கொடுத்துட்டேன், கேட்கறது கஷ்டமாக இருக்குது, அந்த கோச் பண்ணுவோம் என்னமோன்னு, அதெல்லாம் இல்லை, அவனே கொண்டு கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புள்ள நாள் இன்னைக்கு. தன லாபம் எப்படி பார்த்தீங்கன்னா உத்தியோகம், வியாபாரம், செய்தொழில், சர்வீசஸ் எது பார்த்தீங்கன்னாலும் இன்றைக்கி உங்களுக்கு பணம் வரவு மட்டும்தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இது விருச்சிக ராசிக்கு உண்டான பலன். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு 10ல் சந்திரன். 10இல் சந்திரன் போது தொழில் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தொழில் தொழில் தொழில், வியாபாரம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஆல்ரெடி இருக்கிறத விட்டுட்டு வேற ஒன்று போகலாமா? அதெல்லாம் முடியாத காரியம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து மூணில் இது சாரி உங்களுக்கு குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். அதனால் எச்சரிக்கையாக நீங்கள் இடமாற்றம் செய்ய வேண்டும். மனசு போன போக்கில் நீங்கள் மாற்றக்கூடாது. ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை உள்ள ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. நான் சொன்னேன், மகரத்துக்கும் கன்னிக்கும் ரிஷபத்துக்கும் சந்திராஷ்டமத்தால் எந்த பாதிப்பும் இருக்காது, அதிகமாக இருக்காது. ஏன்னா அங்கே வந்து அவருடைய நட்சத்திரம் உள்ளே இருக்காது ராசிக்குள்ள. அதனால் அவர் அப்படியே சாஃப்டாக போயிடுவார். அதனால் மகர ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் வந்திருக்கார். ரொம்ப அருமையான பாக்கியங்கள், பெரிய பெரிய சான்சஸ் அதெல்லாம் வரும், தேடி வரும். நல்ல பேர் கிடைக்கும் சார். நீங்கள் எப்போ பண்ணியிருப்பீங்க, அதுக்கு உண்டான நல்ல பேர் இப்போ கொடுத்துருப்பீங்க, கிரெடிட்ஸ். அப்படி ஒரு அருமையான நாள் இன்னைக்கு. மகரத்துக்கு 2ஆம் இடத்துல தனகாரகன் சனி இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துடும் சார். அது உண்டா இல்லையா நீங்களாக தான் சொல்லி, நீங்கள் தான் நினச்சிப்பாங்க, மனசாட்சி விரோதம் இல்லாமல் நினச்சிப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது 100ஆ இருக்கலாம், 50ஆ இருக்கலாம், 1000ஆ இருக்கலாம், அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி கட்டாயம் வரும். பண வரவு 2ஆம் இடத்துல சனி வந்து நல்லா இருக்கார், ரொம்ப அருமையான பொசிஷனில் இருக்கார். அதனால் மகர ராசிக்கு இது நல்ல நேரம்னே சொல்லலாம். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு சந்திராஷ்டம். அதாவது சந்திராஷ்டம்னு ஒன்றும் பெரிய அளவுலலாம் பயப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது. வாய் பேசாமல் இருந்தாலே போதும். அதே மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருளை எழுதி கூட வச்சுக்கலாம். செல்லில் உள்ளவனே, பர்ஸ் கொண்டு போனேன் அப்படியே வச்சு பார்த்துக்கலாம் இருக்குது. அதே மாதிரி வண்டி சாவி தான் முக்கால்வாசி பேர் தொலைச்சிட்டு தேடுவாங்க, அது அவங்க பேக்கெட்லேயே இருக்கும் வரிசையில். அந்த மாதிரியான ஒரு சில்லி மறதி இன்னைக்கு வரும். அதே மாதிரி ஒரு தேவையில்லாத பேச்சுக்கள், அது வந்து நீங்கள் நல்லா தான் பேசியிருப்பீங்க, அது எதிராளிக்கு தப்பாக தெரியும். அப்படிப்பட்ட நாள் இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாள். மீனராசி கடைசியாக சொல்லுங்க, மீனராசி. மீனராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல சந்திரன். 7ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது நல்ல செய்திகள் வரும் சார். கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, அதாவது பையனாக இருந்தால் பொண்ணு வீட்டிலேருந்தும், பொண்ணாக இருந்தால் பையன் வீட்டிலேருந்தும் நல்ல பதில்கள் வந்து சேரும். புத்திரபாகியம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் கிடைக்கும். உபத்தொழில் ஆரம்பிக்க போகிறீங்களா? ஆரம்பிங்க சார், தைரியமாக ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு கடாட்சம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். மீனராசிக்காரர்கள் தைரியமாக செய்யலாம். ஏன்னா தைரிய ஸ்தானத்திலே குரு உட்கார்ந்துருக்காரு. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் தைரியமாக இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 12ஆம் இடத்துல சனி வந்து கொஞ்சம் விரய சனி, விரயங்களை குறைச்சிங்க, தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். 12 ராசிகளுக்கான பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.